நம்ம வந்து ஒரே மாதிரி செய்யாமல் பசங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் நம்ம சப்பாத்தி செய்கிறோன்னா இதை போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். 2-3 சாப்பிட்றவங்க 5 சப்பாத்தி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை மசாலா நமக்கு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும் போது எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். வாங்க இந்த முட்டை மசாலா ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் வந்து 7 முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ நீங்கள் அத்தனை முட்டை எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து முட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை போல் ஒரு பிளைன் கிண்ணமாக எடுத்துக்கோங்க. ஒரு சில கிண்ணத்தில் வந்து டிசைன்லாம் இருக்கும். அதை போல் கிண்ணம் இல்லாமல் இதை போல் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை போல் நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டை இப்போ அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுப்புக்கு போகலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம இட்லிக்கு வைக்கிற மாதிரி தான். நமக்கு வந்து இது அடியில் வந்து குக்கரில் வந்து ஒரு ஸ்டாண்டு வரும். அந்த ஸ்டாண்ட் இருந்தால் நீங்கள் இதில் வைக்கலாம். ஸ்டாண்டு இல்லாதவங்க இதை போல் ஒரு கிண்ணமோ ஒரு பிளேட்டோ இதெல்லாம் அப்படி தண்ணி பிடிச்சி கூட அப்படி வச்சுடுங்க. இது நேராக வச்சுட்டிங்கன்னா நம்ம மேலே வெயிட் வச்சுட்டோமா உக்காந்துரும். இது மேலவே ஒரு மூடி போட்டுருங்க. வச்சு மூடிட்டு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். இந்த மூடி எடுக்கும் போது பார்த்து எடுங்க. ஏன்னா வந்து அதோட அனல் வந்து நம்ம கையில் பட்டுதுன்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும். முட்டை வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு இதை போல் ஒரு குச்சோ இல்லைன்னா வந்து ஸ்பூன் இருந்ததுன்னா அதோட அடிபாகத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடி வரலும் இப்படி குத்தி பார்த்து இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும். வேகாமல் இருந்ததுன்னா அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடலாம். உடனே எடுக்காதீங்க. பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா இப்படி 4 பக்கமும் தட்டிக்குங்க. இது போல் ஒரு கத்தி எடுத்துக்கங்க. சுற்றி வந்து இப்படி லைட்டாக இப்படி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம கொட்டும் போது கரெக்டாக இருக்கும். இதை போல் சுற்றி ஒரு கோடு போட்டுட்டு இப்போ ஒரு பிளேட்டில் வச்சு இப்படி மேலே தட்டிட்டு எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். சூடாக எடுத்திங்கன்னா வராது. இப்போ வந்து நம்ம பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய சைஸாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, இல்லை மீடியமான சைஸ் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சைஸாக குட்டி குட்டியாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். பாருங்கள், நல்லா மெத்துன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு ஒரு பீஸாக எடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஆகும். நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். எண்ணெய் சூடானதும் ஒரு 3 கிராம்பு, குட்டியாக ஒரு பட்டை, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம்.
ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து லைட்டாக ஓரளவுக்கு வதக்கி விட்டுருங்க. 4 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிடணும். வெங்காயம் இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வந்துடணும். அது வரல நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு தான் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கும் போது தான் மசாலாவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். 3 பச்சை மிளகா 2ஆக கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நான் வந்து 3 மீடியமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். 4 பெரிய வெங்காயம்னா 3 தக்காளி. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அது வரலும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இதையும் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும், இந்த மசாலாவோட டேஸ்ட்டு. நீங்கள் சப்போஸ் தயிர் வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். இதுக்கு காரம் வந்து வெறும் பெப்பர் பச்சை மிளகா மட்டும்தான். நான் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே வந்து முட்டையில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். இதில் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது 3/4 கப்பு தண்ணி. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சாலே போதும், நல்லா கொதிச்சிடும். 5 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள் நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம முட்டை சேர்த்துடலாம். இப்படி எடுத்து ரெண்டு ரெண்டு பீஸாக அப்படி எடுத்து சேர்த்துருங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்திங்கன்னா. நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. முட்டை கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கிட்டோம். ஏன்னா அந்த மசாலாலாம் முட்டையில் நல்லா இறங்கும். அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துக்கு ஆயிருக்கு. இதை கலந்து விட்டுருங்க. இதுக்கு மேலே கொதிக்க வச்சிங்கன்னா முட்டை வந்து உடையும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை மசாலா ரெடி. இந்த முட்டை மசாலா இதே போல் நீங்களும் சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.